வாழ்க வளமுடன். அன்பான தமிழ் உள்ளங்களுக்கு சிந்தனை சிறகுகளின் அன்பான வணக்கங்கள். அன்பானவர்களே, இன்னைக்கு நம்மளுடைய சிந்தனைக்குள்ளார கொடுக்கக்கூடிய அற்புதமான ஒரு விஷயம், ஒரு குழந்தை பிறந்தவுடன் யாருடைய முகத்தை முதலில் பார்க்க வேண்டும்? இது ஓஷோவினுடைய சிந்தனை துளிகள்ல இருந்து தாங்க நம்ம எடுத்து இன்னைக்கு சிந்திக்க போறோம். இது கொஞ்சம் வித்தியாசமான ஒரு தலைப்பு தான், ஆனா ரொம்ப ஆழ்ந்து புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு தலைப்பு தாங்க. சரி, ஏன் வந்து ஓஷோ இதை முன்னிறுத்தி சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான ஒரு விஷயங்க. ஏன்னா ஒரு குழந்தை முதல்ல இந்த உலகத்துக்கு வரும் பொழுது அதுல ரெண்டு பதிவுகள் ரொம்ப முக்கியமானது அப்படின்னு ஓஷோ சொல்றாருங்க. ஒண்ணு, கருவுல இருக்கும்போது பதியக்கூடிய பதிவு, அது ஆட்டோமேட்டிக்கா அது அங்க பதிஞ்சிரும். இரண்டாவது ஒரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, குழந்தை வெளியில வருது, இந்த உலகத்தை பாக்குது அப்படிங்கும் பொழுது பதியக்கூடிய பதிவு, அது இரண்டாவது பதிவு அப்படின்னு ஓஷோ சொல்றாருங்க. அப்ப இந்த இரண்டு பதிவுகளுமே ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இதை வச்சுதான் அந்த குழந்தை பிற்காலத்துல அதனுடைய வாழ்க்கையை தீர்மானிச்சு கொண்டு போகுது அப்படிங்கிறாருங்க. வந்து இதுக்கு ஓஷோ இந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுத்து சொல்றாரு. இதற்கு இதுக்கு பின்னால இருக்கக்கூடிய சூட்சமங்கள் என்ன அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா இதை பத்தியும் நம்ம ஒரு தெளிவுக்கு வந்துடலாங்க. இது பாத்தீங்கன்னா சாதாரணமான ஒரு விஷயமா தான் இருக்கும். ஆனா கண்டிப்பா நம்ம நம்மளுடைய வாழ்க்கையில நடந்த சம்பவங்களையே வச்சு வச்சு பார்க்கும் பொழுது கண்டிப்பா இது உண்மைதான் அப்படிங்கிறது புலப்படுங்க. சரி வாங்க, ஓஷோ இதை பத்தி எப்படி நம்மளுக்கு இன்னும் விளக்கமா தெளிவா சொல்றாருன்னு பாருங்க. மனிதன் அப்படிங்கிறவன் ஒரு தனி தீவு இல்லப்பா, மாபெரும் பூரணத்தின் ஒரு பகுதிப்பா நம்மளாம் அப்படிங்கிறாருங்க. மனிதன் அப்படிங்கிறவன் மிக நுட்பமான பிராணிப்பா. இவன் இப்படி இருந்தாதான் சரி, இப்படி இல்லை அப்படின்னா இந்த பூமியில வாழவே முடியாது. பிரபஞ்ச வெளியிலையும் பூமியின் மேல் நிகழக்கூடிய எல்லாவற்றையும் மனிதனால உணர முடிஞ்சிச்சுன்னா அவனால இந்த பூமியில உயிர் வாழவே முடியாதுங்கிறாருங்க. இந்த மாதிரி நம்மை சுற்றி நடக்கக்கூடிய இந்த நிகழ்வுகளை எல்லாம் நம்மால் சரிவர உணர முடியாமல் இருக்கிறதுனாலதான் இங்க நம்மளால உயிர் வாழவே முடியுது அப்படிங்கிறாருங்க. இதுக்கு இன்னொரு விதி கூட இருக்குப்பா. ஒரு எல்லைக்கு மேல கீழே நிகழக்கூடிய பாதிப்புகளை நம்மளால உணர முடியாது அப்படிங்கிறது தான் இந்த விதி. நமது அனுபவங்களுக்கு ஒரு எல்லை இருக்குப்பா அப்படிங்கிறாருங்க. நம்முடைய உடலினுடைய வெப்ப அளவு குறைஞ்சபட்சம் தொண்ணூத்தி எட்டு டிகிரி, அதிகபட்சம் பாத்தீங்கன்னா நூத்தி பத்து டிகிரி. அப்ப பாத்துக்குங்க நம்மளுடைய வாழ்வு எப்படி இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த பன்னெண்டு டிகிரி இடைவெளிக்குள்ளார தான் நம்மளுடைய வாழ்வே இருக்கு. தொண்ணூத்தி எட்டு டிகிரிக்கு கீழே போனாலும் பிரச்சனை, நூத்தி பத்து டிகிரிக்கு மேல போச்சு அப்படின்னா கண்டிப்பா மரணம் தான். ஓஷோ ஒரு கேள்வி கேட்கிறாருங்க. அப்ப இந்த பிரபஞ்சத்தினுடைய வெப்ப அளவு இந்த பன்னிரண்டு டிகிரி இடைவெளி தானா அப்படின்னு கேக்குறாருங்க. அப்ப இந்த பன்னிரண்டு தாண்டுச்சு அப்படின்னா மரணம். இதற்குள்ள நம்ம ஊசலாடி வாழ்ந்துட்டு இருக்கிறோம்.
இது போல ஒவ்வொன்றுக்கும் ஒரு அளவு இடைவெளி இருக்குப்பா அப்படிங்கிறாருங்க. இப்ப நான் பேசுறேன், நீங்க கேட்டுக்கிட்டு இருக்கிறீங்க. நான் ரொம்ப தாழ்ந்த குரல்ல பேச ஆரம்பிச்சேன் அப்படின்னா உங்களால கேட்க முடியாத ஒரு கட்டம் வரும் இல்லைங்களா? இது உங்களுக்கு புரியும். ஆனா உங்களுக்கு புரியாத இன்னொரு விஷயம் இருக்குதுப்பா அப்படிங்கிறாங்க ஓஷோ. மிக பிரம்மாண்டமான ஒலிகளையும் நம்மளால கேட்க முடியாதுங்கிறாருங்க. மிகப்பெரிய ஓசையை நாம் ஏன் கேட்க முடிவதில்லை என்பது மிகப்பெரிய ஒரு ஆச்சரியம்தான்ப்பா. என்ன காரணம் அப்படின்னா நம்மளுடைய கேள்வி ஆற்றல் ஒரு எல்லைக்குட்பட்டதாக இருக்கிறதுனாலதான் அப்படின்னு விஞ்ஞானிகள் சொல்றாங்கப்பா. அந்த மாதிரி மாபெரும் முழக்கங்கள் நம்மை சுற்றிலும் ஏற்பட்டு கொண்டேதான் இருக்கு. ஆனா நம்மளால அதை கேட்க முடியல. அதான் ஓஷோ சொல்றாருங்க, விண்மீன்கள் தகர்ந்து போனாலோ புதிய விண்மீன்கள் பிறந்தாலோ பிரம்மாண்டமான ஓசைகள் பிறக்கும் அப்படிங்கிறாருங்க. இவை பூமி அருகிலும் கேட்கும். இந்த மாதிரி பிரம்மாண்டமான ஓசைகளை எல்லாம் நம்ம கேட்க முடிஞ்சிச்சு, அந்த அளவுக்கு நம்மளுக்கு திறன் இருந்துச்சு அப்படின்னா இங்க ஒருத்தருக்கு கூட காது சரியா கேட்காது, எல்லாரும் செவிடர்களாக தான் தெரியும் அப்படிங்கிறாருங்க. இதை கேட்க முடியாம போனதுனாலேயே நம்மளுடைய காதுகள் பாதுகாப்பா இருக்கு. நம்மளுடைய செவிப்புலன் எல்லாமே ஒரு எல்லைக்குட்பட்டதுதான்ப்பாங்கிறாருங்க. இப்ப மனமும் அந்த மாதிரிதான்ப்பா, எல்லைக்குள்ளார அடங்கி இருக்கு. நம்மை விட நாய்கள் அதிக மோப்ப சக்தி உடையதாக இருக்கு. அது உணரும் வாசனையை நம்மால் தெரிந்து கொள்ள முடியறதில்ல. நம்மால கேட்க முடியாத ஓசையை ஒரு குதிரை கேட்டுருது அப்படிங்கிறாருங்க. ஒன்றரை மைல் தூரத்திற்கு அப்பால் சிங்கம் வருவதை ஒரு கு தன்னுடைய வாசனை சக்தியால தெரிஞ்சுக்கும் அப்படிங்கிறாரு. நம்மால அது கேட்கறது இல்ல. இருந்தா கூட அந்த பாதிப்புல இருந்து நம்ம கேட்கல அப்படின்னா கூட அந்த பாதிப்புல இருந்து நம்மளால தப்பிக்கலாம் முடியாது. நம்மளுடைய தசைநார், நரம்பு, இதய துடிப்பு எல்லாவற்றையும் அது பாதிச்சுக்கிட்டே தான் இருக்கு. இது எல்லாம் நம்மளுடைய கவனத்துக்கு வராமலேயே நம்மளை தாக்கி கொண்டிருக்கக்கூடிய பல அம்சங்களாக இது செயல்பட்டு இருக்கு. நம்மளுடைய மூக்கு பாத்தீங்கன்னா உணராத சில வாசனைகள் நமக்கு நோயை கொண்டு வந்து கொடுத்துருது. அந்த அந்த வாசனையை நம்ம அங்கீகரிச்சிருக்கவே மாட்டோம். மாதிரியான சில விஷயங்களை நம்மளால கிரகிச்சிட முடியும், இது த ஒரு மாதிரி இருக்கு அப்படின்னு. ஆனா பல்வேறுபட்ட வாசனைகளை நம்மளால கண்டிப்பா உணர முடியாது. ஆனாலும் அது நம்மளுக்கு நோயை கொண்டு வந்து கொடுத்துருது. பூமியில வாழ்றதுக்கு உங்களுடைய அங்கீகாரம்லாம் இங்க தேவையே இல்லப்பா, அது பாட்டுக்கு அது நடந்துகிட்டு இருக்குது அப்படிங்கிறாருங்க. நம்மை சுற்றிலும் பல சக்தி புலங்கள் நம்ம பாதிச்சுக்கிட்டே இருக்கு அப்படின்னு தான் ஜோதிடம் சொல்லுது. ஒரு குழந்தை பிறந்த உடனே பூமியினுடைய சகல தாக்கங்களுக்கும் அது உள்ளாகுது. அறிவியல் மொழியில நம்ம இன்னும் சொல்லணும் அப்படின்னா பிறப்பு அப்படிங்கிறதே ஒரு பாதுகாப்பற்ற வெளிப்பாடாதான்ப்பா இங்க இருக்கு அப்படிங்கிறாருங்க. இங்க ஜோதிடம் பல சக்தி புலங்கள் அப்படின்னா எதை சொல்லுதுங்க? இங்க இருக்கக்கூடிய பஞ்சபூதங்கள், ஒன்பது கோள்கள், இன்னும் நம்மள சுத்தி இருக்கக்கூடிய அனைத்து நிகழ்வுகளையும் தான் இந்த ஜோதிடம் சொல்லுது. பல்வேறு சக்தி புலங்கள் நம்மள பாதிச்சுக்கிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அது நம்மளுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். ஓஷோ பாத்தீங்கன்னா ஜோதிடத்தை மிக தெளிவா விளக்கி இருக்கிறாருங்க. அவர் சொன்ன விஷயங்களை நம்ம பேசுறதுக்கே பாத்தீங்கன்னா பத்து வீடியோ கூட பத்தாதுங்க. அந்த அளவுக்கு ரொம்ப எலாபரேட்டா சொல்லியிருக்கிறாரு.
ஓகே, அடுத்து இங்க ஓஷோ என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, ஒரு கேமராவை எடுத்துக்கிறோம், ரொம்ப ஃப்ரெஷ்ஷா அப்பதான் நம்ம படம் எடுக்க ஆரம்பிக்கிறோம். அப்ப அந்த கேமரா எப்படி இருக்குங்க? ரொம்ப தெளிவா இருக்கு. அந்த இதுல ஏற்கனவே எந்த விதமான படப்பிடிப்புமே இல்லை. அப்பதான் நம்ம ஃபர்ஸ்ட் ஒரு பிக்சர் எடுக்க போறோம். ஓகேங்களா? அப்போ ஃபர்ஸ்ட் பிக்சர் எடுத்தோடனே அது என்ன ஆயிருதுங்க? உள்ள போய் பதிவாயிருது. அடுத்தது அந்த இரண்டாவது பிக்சர் எடுக்கும் பொழுது இந்த முதல் பிக்சர் இருக்கு பாத்தீங்களா, அது போய் உள்ள ஸ்டோர் ஆயிருதா? அடுத்ததுதான் நம்ம இரண்டாவதா ஒரு பிக்சரை எடுக்க முடியும். அப்ப இந்த மாதிரி நம்ம பிக்சர் எடுக்க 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 பாத்தீங்கன்னா அது போய் அந்த கேமராக்குள்ளார பதிஞ்சிருது இல்லைங்களா? இதை நீங்க உதாரணமா வச்சுக்கோங்க. இதை அப்படியே மைண்ட்ல வைங்க. இதைதான் ஓசோ சொல்றாங்க. அதே போலதான்ப்பா கருப்பையில இருக்கிறதும் குழந்தையினுடைய முதல் பதிவு பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் நம்ம எடுத்தோம் பாத்தீங்களா பிக்சர், அதுதான் அப்படிங்கிறாருங்க முதல் படப்பிடிப்பு. ஒரு குழந்தை வெளியே பிறக்கக்கூடியது பாத்தீங்கன்னா இரண்டாவது பிக்சர், அந்த இரண்டாவது படப்பிடிப்பு. அதாவது இரண்டாவது வெளிப்பாடு அப்படிங்கிறது குழந்தையினுடைய அந்த இரண்டாவது படப்பிடிப்பு. இந்த இரண்டு பதிவுகளுமே குழந்தையினுடைய மனதுல நல்லா பதிவாயிருதுங்கிறாருங்க. உலகம் எப்படி இருக்கிறதோ அப்படியே பதிஞ்சு போயிருது. அந்த நேரத்துலதான் எண்பது ஒன்றல்லப்பா பல காரணங்கள் இருக்கு, அதை நான் இன்னும் உங்களுக்கு தெளிவா விளக்கி சொல்றேன் வாங்க அப்படிங்கிறாருங்க. இரவில் பிறக்கும் குழந்தையின் முதல் உலக அனுபவம் ஒளி அல்ல, அது இருளாக தானங்க இருக்கும். அப்ப வெளிச்சம் அப்படிங்கிறது இல்ல, அது இருளாக தானங்க இருக்கும். அதுதான் சொல்றாங்க. இது ஆழமான விஷயம் அப்படிங்கிறதுனால சான்றுடன் நான் விளக்கி சொல்றேன் உங்களுக்கு அப்படிங்கிறாருங்க. அப்ப அந்த சமயத்துல பாத்தீங்கன்னா கதிரவன் அப்படிங்கிறது இல்ல, அதனுடைய கதிரவனுடைய அந்த சக்தியும் இங்க பூமியில இல்ல, எல்லா இடத்துலயுமே எங்கேயுமே உறக்கமாக தான் இருக்கு. இது பாத்தீங்கன்னா குழந்தையினுடைய முதல் பதிவாக இருக்கு. அப்ப இந்த குழந்தை பூமிக்கு வருது. பூமிக்கு வந்தவுடன் இங்க இருக்கக்கூடிய அதான் எம்பதிங்கிற அந்த உணர்ச்சி கலப்பு. அப்ப இங்க இருக்கக்கூடிய அந்த உணர்வுகளோட இங்க சேர்ந்து ஐக்கியமாகும் பொழுது அதனுடைய முதல் உணர்ச்சி என்னவாக இருக்குங்க? இங்க இருளாக இருக்கு. அப்ப அந்த இருள் நேரத்துல எப்படி இருக்குங்க? இந்த உலகம் அமைதியாக இருக்கும், அனைவரும் உறக்க நிலையில இருப்பாங்க இல்லைங்களா? அதுதான் இங்க விஷயம். அப்ப அதனுடைய உலக அனுபவம் என்னவாக இருக்கு? முதல் முதல் விஷயம் என்னவாக இருக்கு? இருளாக இருக்கு. அதான் ஓசோ சொல்றாங்க, இதற்கான காரணத்தை நம்ம போய் புத்தர்கிட்டயோ மகாவீரர்கிட்டயோ கேட்டோம் அப்படின்னா உறங்கிக் கொண்டிருக்கும் உயிர்கள் இரவில் தான்பா பிறக்கிறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த உயிர்கள் தாம் பிறக்கும் நேரத்தை தேர்ந்தெடுக்கும் சக்தி அற்றவையாக இருக்கு. நூற்றுக்கணக்கான காரணங்கள் சொல்லப்படுது, ஆனா ஒண்ணு மட்டும்தான்ப்பா முக்கியம். பெரும்பாலான மக்கள் தூங்கிக்கிட்டு தான் இருக்காங்க, இரவில் செயலற்று கிடக்கிறாங்க. உதய காலத்துல பிறக்கிறவங்க ஆற்றலுடன் பிறக்கிறாங்க. ஓசோ ரொம்ப கொஞ்சம் எப்பவுமே பாத்தீங்கன்னா ஓஷோவினுடைய கருத்துக்கள் பாத்தீங்கன்னா அவர் எதுக்குமே பயப்பட மாட்டாரு, துணிச்சலா சொல்லக்கூடியவர் தான் அவரு. அதுதான் இங்க ஓஷோ சொல்றாங்க.
இரவின் இருளில் பிறப்பவர்கள் தூங்கு மூஞ்சிகளே, காலையில் பிறப்பவரே சக்தி ஏற பெற்றவர்களாக இருக்கிறாங்க. பகலில் படம் எடுப்பதற்கும் இரவில் படம் எடுப்பதற்கும் வேறுபாடு இங்க அதிகமா இருக்கு இல்லையா அப்படிங்கிறாருங்க. நம்ம முன்னாடி ஒரு விஷயத்தை பார்த்தோம் இல்லைங்களா, பெரும்பாலானவர்கள் தன்னுடைய பிறப்பை தேர்ந்தெடுக்க சக்தியற்றவர்களாக, அதாவது தன்னுடைய பிறக்கும் நேரத்தை தேர்ந்தெடுக்கும் சக்தியற்றவர்களாக இருக்கிறாங்க அப்படின்னு சொல்றாருங்க. ஒரு ஆன்மா அதனுடைய தேடல் மூலமா தானங்க ஒரு தாயினுடைய கருப்பையில குழந்தையா போய் பதிவாகுது. அப்ப அந்த ஆன்மா கண்டிப்பா அது நிர்ணயிச்சிருக்குங்களாம், இந்த நேரத்துலதான் இந்த தாயினுடைய கருப்பையில நான் போய் கருவாக உதயமாகணும், இந்த நேரத்துலதான் நான் வெளியில இந்த பூமிக்கு வரணும் அப்படிங்கிறதெல்லாம் அந்த ஆன்மாவால நிச்சயமாக தீர்மானிக்க முடியும் அப்படிங்கிறாருங்க ஓஷோ. அப்ப இந்த இடத்துல சொல்றாரு பாத்தீங்களா, தன்னுடைய பிறக்கும் நேரத்தை தேர்ந்தெடுக்க சக்தியற்றவர்களாக இருக்கிறார்கள் இந்த இருளில் பிறக்கக்கூடிய குழந்தைகள் அப்படிங்கிறாருங்க. அப்ப பாத்துங்க, அங்கேயே நம்மளுடைய சக்தி குறைஞ்சு போயிருது. அதுதான் விஷயம். ஒரு குழந்தை பிறக்கக்கூடிய அந்த தருணம் இருக்கு இல்லைங்களா, அந்த பிறந்து அது வெளியில வரக்கூடியதை பத்தி நம்ம இன்னும் தெளிவா தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறாங்க. ஜோதிடம் இந்த அம்சத்தோடு ஆழ்ந்து தொடர்பு கொண்டதாக இருக்கு. ஆய்வுகள் மேற்கொண்ட விஞ்ஞானிகளும் இதை ரொம்ப வலியுறுத்தி சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறாங்க. இதுக்கு ஒரு உதாரணமா கோழி குஞ்சை பத்தி சொல்றாங்க. ஒரு கோழி குஞ்சு பிறந்தவுடன் தாயின் பின்னால் ஓடுவதை நம்மளால பார்க்க முடியுது. ஆனா விஞ்ஞானிகள் இதுக்கு ஒரு சோதனை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு நினைச்சாங்க. ஏன்னா குஞ்சு வந்து இன்னும் பிறக்கல, முட்டையை உள்ளிருந்து அது குத்திக்கிட்டே இருக்கு. பிறகு முட்டை உடைச்சுக்கிட்டு வெளியில வருது. அந்த சமயத்துல பார்த்து இந்த தாய் கோழியை அங்கிருந்து அப்புறப்படுத்திட்டு அங்க ஒரு பலூனை வைக்கிறாங்க. கோழி குஞ்சு கண் திறந்ததும் முதல்ல பார்த்தது பலூனை தான். அது ஃபர்ஸ்ட் பார்த்த அந்த பதிவு என்னதுங்க, அந்த பலூன். அதனால அது என்ன பண்ணுதுங்க, அந்த குஞ்சுகள் அந்த பலூனை தான் தாயாக நேசிக்குது. பலூன் காற்றுல நகரும் போது அதை துரத்திக்கிட்டு குஞ்சுகளும் அது பின்னாடி ஓடுது. களைத்த போது பலூனை போய் ஒட்டி அதெல்லாம் படுத்துக்குது. அந்த குஞ்சுகள் தேடவே இல்லை அப்படிங்கிறாங்க. அதுதான் இங்க ஓசோ சொல்றாரு, எண்ணற்ற விஞ்ஞானிகள் ஆராய்ச்சி மூலமா சொல்லி தெளிவுபடுத்தின ஒரு விஷயம் என்னன்னா, வெளிப்படும் காலம் அப்படிங்கிறது மிக முக்கியமானது அப்படிங்கிறாருங்க. அதாவது ஒரு குழந்தை வெளியில வரக்கூடிய காலம் அப்படிங்கிறது மிக முக்கியமான தருணம். இந்த பிறக்கும் முதல் கணம் அப்படி இருக்கு பாத்தீங்களா, அது ரொம்ப ரொம்ப பிரதானமான ஒண்ணு. பிறந்தவுடன் முதல் பதிவு தாயினுடைய உருவமாக தான் இருக்கும். ஆனா இங்க நம்மளுடைய கால சூழல்ல நம்ம நிறைய நம்மளுடைய மைண்டுக்கு வரும், எங்க ஃபர்ஸ்ட் தாயினுடைய உருவம் தகப்பனுடைய உருவம்னு போறது, ஃபர்ஸ்ட் ஹாஸ்பிட்டல்ல தானே குழந்தை பிறக்குது, அது வந்து முதல்ல அதை தானே பார்க்கும் அப்படின்னு. ஆனா அப்படி இல்லைங்க. உணர்வு கலப்பாக இங்க யார் இருக்கிறாங்க, தாயும் தகப்பனும் தான் உணர்வு கலப்பாக இருக்கிறாங்க. அப்ப அந்த குழந்தை கருவில் இருக்கும் பொழுதே அங்க ஒரு அசியம் இருக்கும், அந்த குரல்கள் அதுக்கு பரிச்சயமா இருக்குங்க. தாயினுடைய குரல் தந்தையினுடைய குரல் அதற்கு தெளிவாக தெரியும், சரிங்களா? அப்ப அதுதான் இங்க ஓசோ சொல்றாங்க, முதல் பதிவு யாராக இருக்கணும் அப்படின்னு சொல்றாரு பாருங்க. ஆண் குழந்தைகள் தாயின் பராமரிப்பில் வளராமல் போய்விட்டால் பெண்களை நேசிக்கும் பண்பை இழந்துவிடும்.
அதன் மூளையில் பெண்ணின் உருவம் சரியாக பதியாமல் போவதே இதற்கு காரணம். அதுதான் சொல்றாங்க, ஆண் ஓரின சேர்க்கை மேலை நாடுகள்ல பெருகி வருது. என்ன காரணம் அப்படின்னா தாயினுடைய வடிவம் அழுத்தமாக மனதுல பதியாமை தான் இங்க காரணம். ஆண் பெண் காதல் மேலை நாடுகள்ல குறைஞ்சுக்கிட்டே போகுது. ஒரே பது அப்படிங்கறதாப்பா இங்க முக்கியமான ஒரு விஷயம். பிறந்தவுடன் தாயின் முகம் பார்க்கும் பெண் குழந்தை வாழ்வில் மகிழ்ச்சியாக இருக்காது அப்படிங்கிறாருங்க. அந்த குழந்தை முதலில் ஒரு ஆணினுடைய முகத்தை தான் பார்க்கணும். அது தந்தையினுடைய முகமாக இருக்கலாம், இருக்க வேண்டும். அதுதாங்க முக்கியமான ஒரு விஷயம். அப்போதுதான் அது பிற்காலத்தில் ஒரு ஆணை நன்றாக நேசிக்க முடியும் அப்படிங்கிறாருங்க. பெண்களை விட ஆண்கள் சிறந்து விளங்குவதற்கு காரணம், பையங்க பிறந்ததுமே தாயினுடைய முகம் பார்க்கறதுனால, அவளுடைய பார்வையில அவன் வளர்க்கப்படுறதுனால மேன்மேலும் உயர்கிறான் எல்லா வகையிலும் அப்படிங்கிறாங்க. ஏன் ஆண் வந்து பெண்ணை விட மேம்பட்ட நிலையில போய்கிட்டே இருக்கிறான், அவனுக்கு எல்லா வகையிலும் திறமைகள் உயர்ந்துகிட்டே போகுது அப்படின்னா இங்க தாயினுடைய அரவணைப்புல அவன் வளர்ந்துட்டே இருக்கான். அதனாலதான் இந்த மாதிரியான ஒரு நிகழ்வு இருக்கு அப்படிங்கிறாருங்க. ஆண் பிள்ளைக்கு கிடைக்கக்கூடிய முதல் வாய்ப்பு, முதல் பதிவு பெண் பிள்ளைக்கு கிடைக்கிறது இல்ல. பெண் குழந்தை முதலில் தன் தந்தையின் முகம் பார்க்காதவரை அவள் ஆணுக்கு நிகராக முடியாது. அரசியலிலோ வேலை வாய்ப்புகளிலோ பொருளாதார சுதந்திரத்திலோ ஆணுக்கு நிகராக வர முடியாமல் அவள் பலவீனமடைந்தவளாக இருப்பதற்கான அடிப்படை காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா மனோதத்துவ ரீதியான அந்த முதல் பதிவு தான்ப்பா அப்படிங்கிறாருங்க. இந்த பலவீனத்தை இதுவரை எந்த சமுதாயமும் வென்றதாக தெரியலப்பா அப்படிங்கிறாருங்க. ஒரு சிறிய பலூனே கோழி குஞ்சை அந்த அளவுக்கு பாதிக்குது அப்படின்னா, அது அதனுடைய மனதில் அழுத்தமாக படுகிறது அப்படின்னா, நம்மை சுத்தி இருக்கக்கூடிய பிரபஞ்சம் நம்மை பாதிக்காதா? பிறக்கும் கணத்துல நம்மளுடைய மூளையினுடைய அந்த படச்சுருள்ல பாத்தீங்கன்னா பிரபஞ்சமே பதிவாயிருதுங்கிறாருங்க. உங்களின் முழு வாழ்வின் விருப்பு வெறுப்புகளை அந்த ஒரு கணம்தான்ப்பா தீர்மானிக்குதுங்கிறாருங்க. அந்த கணப்பொழுதில் கிரகங்கள் எல்லாம் பூமியை சுற்றி வருது. ஒரு ஆழமான வகையில் அவையெல்லாம் பிறக்கும் குழந்தையின் மூளையில் பதிந்திருது. அந்த கிரகங்கள் முக்கியத்துவம் ஒரு குழந்தை பிறக்கும் நேரத்தில் அவற்றிலிருந்து எந்த வகையான கதிர்வீச்சு நடக்குது, எந்த அளவு அது பூமியின் மேல பாயுது அப்படிங்கிறத பொறுத்து அமையுதுப்பா அப்படிங்கிறாங்க. வானத்து கிரகங்கள் எல்லாம் தனித்தன்மை கொண்ட கதிர்வீச்சை வெளிவிடுபவை. வெள்ளி கிரகத்தின் கதிர்கள் சாந்தமாக இருக்கும். இதுல நிலாவின் கதிர்கள் பாத்தீங்கன்னா வேற மாதிரி இருக்கும். ஒவ்வொரு கிரகத்தினுடைய கதிர்வீச்சும் அதை சுற்றியுள்ள புகை மண்டலத்தை பொறுத்து தான்ப்பா இருக்கு. அந்த கிரகங்கள், விண்மீன்கள், விண்மீன் குடும்பங்கள், வெகு தூரத்து அதிசூரியர்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா அடிவானத்துல இயங்கிக் கொண்டிருக்கும் போது ஒரு குழந்தை பிறந்துச்சு அப்படின்னா அது அந்த குழந்தைய பாதிக்குது. அந்த கணப்பொழுதின் பிரபஞ்ச சூழலினுடைய பலம், பலவீனம், தகுதி எல்லாம் அந்த குழந்தையினுடைய வாழ்நாள் முழுவதும் அப்படியே பாதிச்சுக்கிட்டே வந்துட்டு இருக்கு அப்படிங்கிறாருங்க.
இப்ப இந்த மாதிரியான இந்த கிரகங்களுடைய பாதிப்பு இந்த மாதிரியான விஷயங்கள்ல இருந்து நம்மளால தப்பிக்கிறது அப்படிங்கிறது கொஞ்சம் சாதாரண ஒரு விஷயம் கிடையாது. ஆனா கூட நம்மளுடைய எண்ணங்களை நம்ம சரிவர கொண்டு போனோம், நம்ம ஸ்ட்ராங்கா இருந்தோம் அப்படின்னா நிச்சயமா அதுல இருந்து கூட நம்மளால ஓரளவுக்கு தப்பிச்சு வெளியில வந்துட முடியும். சரி, ஒரு குழந்தை தாயினுடைய கருப்பையில இருக்கும் பொழுதும் ஒரு குழந்தை இந்த பூமிக்கு வரக்கூடிய அந்த முதல் தருணத்திலும் அந்த குழந்தையை நாம் எப்படி வரவேற்க வேண்டும் அப்படிங்கிற அந்த புரிதல் நிச்சயமாக உங்களுக்கு வந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புறேங்க. இது உங்களை சார்ந்ததுதான், நீங்க நம்புறதும் நம்பாததும் அது உங்களை சார்ந்ததுதான். ஆனா எனக்கு ஓஷோ மீது மிகுந்த நம்பிக்கை இருக்கு. நம்மளும் பாத்தீங்கன்னா நம்மளுடைய வாழ்க்கையில நம்ம வந்த அந்த காலகட்டங்கள் நிறைய விஷயங்களை நம்ம ஆராய்ந்து பார்த்தோம் அப்படின்னா நிச்சயமாக இதுல இருக்கக்கூடிய உண்மை நிலை என்ன அப்படிங்கிறது நம்மளுக்கு நிச்சயமா புலப்படுங்க. சரிங்களா? கண்டிப்பா இந்த வீடியோ உறுதியா எல்லாத்துக்கும் ரொம்ப பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு எனக்கு நம்பிக்கை இருக்குங்க. நிச்சயமா இந்த வீடியோவை நிறைய பேர்த்துக்கு ஷேர் பண்ணுங்க. உறுதியா எல்லாத்துக்குமே ஒரு அவேர்னஸ் கிடைக்குங்க கண்டிப்பா. சரிங்களா? இது வரைக்கும் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுங்க அப்படின்னு கேட்டதே கிடையாது. பட் இது முதல் முறையா கேட்கிறேன். ஏன்னா இதுல இருக்கக்கூடிய அந்த உண்மை தன்மைகள் ரொம்ப ஆழமா புரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயங்க. அதனாலதான் சொல்றேன். சரிங்களா? நன்றி. வாழ்க வளமுடன். அன்பான அருட்பேராற்றலின் கருணையினால் நாம் அனைவரும் நல்ல உடல்நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய் ஞானத்தோடு நல்லதொரு வாழ்க்கையை நலமுடனும் வளமுடனும் ஓங்கி வாழ்வோம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.